வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய SUHAM TV யில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆற்காடு பகுதியில் பாலாற்றங்கரையில் அமைந்திருக்கும் மரண பயம் போக்கும் ஓம் ஸ்ரீ தோப்புக்கானா கருப்பசாமி ஆலயத்தில் மிக ஆரவாரமாக இப்படிப்பூஜை நடைபெற்றது. வருடா வருடம் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் அன்று ஐயப்பனுக்கு படிபூஜை செய்து வரும் வழக்கம் உண்டு எனவும், அங்கு ஐயப்ப சுவாமி பக்தர்கள் பல்லாயிரம் பேர் கலந்து கொண்டு இப்பூஜையை சிறப்பிப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இப்படிப்பூஜை சுமார் 4 வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது எனவும், இதற்கு ஓம் ஸ்ரீ மகரஜோதி பக்த சபாவின் முன்னிலையும் வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் என்று மனதார ஐயப்பனை நேசிக்கும் ஐயப்பமார்களின் பக்தியும் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஓம் ஸ்ரீ தோப்பு கருப்புசாமி ஆலயத்தில் வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கில புத்தாண்டன்று லட்ச ஆராதனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது எனவும், லட்ச ஆராதனையில் கலந்து கொள்ளும் குடும்பங்கள் மற்றும் பக்தர்கள் லட்சாதிபதியாய் வாழ்வார்கள் என்றும் ஐதீகமாக கூறப்பட்டு வந்துள்ளது. அதனால் இக்லட்ச ஆராதனையில் தவறாமல் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. சுமார் 500க்கும் மேற்பட்ட ஐயப்பமார்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்தில் ஆழும் காட்சியை நம்மால் இக்காணொலியில் காண முடிகின்றது. குருசாமி பிரபு அவர்களின் பாட்டுடன் பக்தியின் உச்சத்தை அடைந்தார்கள் பக்தர்கள். இப்படி பூஜையை இவ்வளவு சிறப்பாக அமைத்திருக்கும் ஓம் ஸ்ரீ மகரஜோதி பக்த சபாவின் குருசாமியான பிரபு அவர்களிடம் விவரித்து கேட்டறிவோம்.
சாமியே சரணமையப்பா. இவங்கெல்லாம் வந்து நான் வணங்குற தெய்வம் மாதிரி. இவங்க எல்லாமே எங்கள் அம்மா அப்பா நான் தூங்க சரி அது மாதிரி தான் இவங்க நினைக்கிறேன். இந்த வருஷம் எல்லாமே என் கூட சீட்டு போட்டு தான் வராங்க சாமி. 10 பேர் இவங்க 20 பேர் வராங்க சீட்டு போட்டு. மாதம் 500 ரூபா கட்டுறாங்க சாமி சீட்டு. அவங்க கட்டுற காசு வந்து வருஷத்துக்கு 6000 ரூபாய் ஆகுது. அந்த 6000 ரூபாய் இருமுடி கட்டி முடிச்சோம் அவங்க கையில் 6000 ரூபாய் கொடுத்துருவோம்.
அப்புறம் நாங்கள் வந்து ஆன்லைன் டிக்கெட்டும் கொடுத்துட்றோம். அந்த 6000 ரூபாய் காசு கொடுத்துட்றோம். இது இல்லாமல் இருமுடி செலவு, போகிற வர ட்ரெயின் பேரு, ட்ரெயின் பஸ் பேரெல்லாம் எங்கள் செலவே சாமி. அவங்க கட்டின காசு கொடுத்துறோம். அந்த வர மீதெல்லாம் நாங்களே பார்த்துறோம் சாமி. நாங்கள் அந்த மாதிரி ஒரு 60 சாமி போகிறோம் சாமி வருஷம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்களுடைய ஆசீர்வாதம் சாமி. இவங்க ஆசீர்வாதம் இல்லைன்னா
ஸ்டார்ட்.
அவ்வளோதான் சாமி. இப்போ வந்து சாமி நான் எங்கள் சபா பேர் சொல்கிறேன் பாரு சாமி. ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை மகரஜோதி பக்த சபா. அவ்வளோ சாமி. சாமி இந்த சீட்டுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்க மாதிரி சாமி தான் சாமி.
இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே தெளிவா.
ஒரு 4 வருஷமாக வரோம். எங்கள் குருசாமி கூட எல்லாம் நல்லா சந்தோஷமாக இட்டுன்னு போகிறாரு. சந்தோஷமாக இட்டுன்னு வரோம். ஐயப்பனோட ஆசீர்வாதத்தோடு வரோம். சாமி சரணம்.
சுவாமி சார்.
போகணுன்னு எல்லாம் வல்ல ஐயனை வேண்டிக்கிறோம் சாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா. நாங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து நாங்கள் எல்லாம் எங்கள் குருசாமி கூட தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். 5 வருஷ காலமாக நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம் சபரி யாத்திரை. 5 வருட காலமாக அந்த பகவானை நாங்கள் கண்குளிர போய் எங்கள் குருசாமியோட அருளால் நல்லா தரிசிச்சுட்டு வந்திருக்கோம். எங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கள் சபாவில் 60 பேர் நாங்கள் மொத்தம் பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். வருஷா வருஷம் எங்கள் குருசாமியை கூடவே நாங்கள் போகணுன்றது எங்களுக்கு பெரிய கனவு. ஆண்டுதோறும் எங்களை அந்த ஐயன் இன்னும் சிறப்பாக அழைச்சிட்டு போய் எங்களுக்கு நல்ல தரிசனம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம் சாமி. சுவாமியே சரணம் ஐயப்பா.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.